கொஞ்சம் கவர் பண்ணி எங்களுக்கு போட மாட்டீங்க?
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சி புதுப்பேட்டை மீனவன். இப்போது சவுதியிலேருந்து இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி சவுதி அரேபியாவில் நம்ம அண்ணன் பிடிச்சிட்டு வந்த மீன் தான் இதெல்லாம். எல்லாம் நைட் ஒர்க் போயிட்டு ரொம்ப சோகமாக இருக்காங்க எல்லாம். அதை பாருங்கள், குளிர் ரொம்ப கடுமையாக இருக்குது.
மாச்சவை காட்டாத, மாச்ச வேலைக்கு போனா மாச்ச மீன் சொல்லு.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பல விதமான மீன்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மொதல் மீன் அதிகமாக காணப்படுறது பார்த்தீங்கன்னா ஆண்டக்கு தான். இதை பாருங்கள், தம்பி இப்போ எடுத்து போடுறது தான் ஆண்டக். இவர் தம்பி இல்லை, இவர் அண்ணன், அவர் தான் தம்பி. இப்போ பாருங்கள், பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் வஞ்சரம் மீன்.
இது விட்டுறா, தண்ணி ஊற்றி விட்டுறா.
தண்ணியா? ஆ,
ஊற்றி விட்டு
அண்ணா, இது என்ன மீன் கேளுண்ணா.
ஆ சாப்பிட்றது ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீனோட பேர் தான் பன்னி மீன். அதாவது அரபிக்கில் ஹமூர்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன்று தான் கிடச்சிருக்கு. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இன்றைக்கி குழம்புக்கு வெட்ட போகிறாங்க. காணுமோ சுதாரு, மீன் எடுத்து ஏதாவது பேசுகிறா. இந்த மீன் தான் அப்படி இருக்கும் அப்படி.
எங்க பேசுறது? வேலை பார்க்கலாம், வேலையை முடிச்சு தான் பேசணும்.
இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீனோட பேர் பஸ்கர். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த மீன் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா கடலில் கிடையாது. இது வந்து அரபிக்கடலில் மட்டும்தான் இருக்குது. இந்தியாவிலேயும் அரபிக்கடல் இருக்குது, ஆனால் இந்தியாவில் இந்த மீன் இல்லை. சவுதி அரேபியாவில் கிடைக்கும். பொதுவாக கல்ஃப் கண்ட்ரியில் நிறையா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அழகான மீன் பஸ்கர்.
அது ஒரு ஒன்று தான் கிடக்கு ஆண்டு.
நிறைய இருக்கு ஆண்டு. இன்னொரு தலை போடுறியா? காணாதா?
இன்னொன்று வர பெருசாக இதில் போட்டு.
பெருசு இதில் போடு.
ம்
அந்த அந்த பெருசு எடுத்து அதில் போடு.
இது பாரு, இல்லை பண்ணுங்க.
அது போடு. இதோ இன்னும் தலைச்சி வரும் பாரு. இன்னும் தலைச்சி வை. தலைச்சி சரி இருக்குது பாரு.
பாரு, நீ அதில் போடு. அது சரி, இதில் போடு.
பாரு, போடுங்க போடுங்க. மீன் என்ன லைனில் வந்தால் அதுக்குள்ளே பிடிச்சிங்களாண்ணே? ஆ ம்
அது போட்டா இற கிடைக்கல. நீ உடம்பு குறுக்க ஓடலண்ணா.
பார்த்தேன்
இறாலு கிடைக்கல. கிடைக்காத ஓடி தான் மறுபடியும் அந்த இன்னொரு வாரம் இதில் போடு.
பஸ்கெட் என்ன இன்னொரு பஸ் இருக்கலாம்.
அண்ணா, ஃபுல்லாக இருக்குது. கலந்து போடலாம்ல அந்த பஸ்கரு நூலானி ஆனால் கலந்து போடலாம்.
அது இன்னொரு தலைச்சி வை. சரி, அதில் போட்டியா?
சரி, இதில் போட்டுருங்க.
ஆனால் இதில் வச்சா கொஞ்சம் எல்லாம் ஒரே சைஸ்.
தலாஜி வரலையா உங்கள் தலாஜியா?
பெரிய சைஸ் போட்டியா?
இன்னொன்று எடுத்து போட்டுறாண்டே தானே கையோட.
பெருசா போட்டியா?
சரி சரி, சரி சரி.
ஆ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிடிச்சிட்டு வந்த மீன்கள் எல்லாம் அவ்வளோதான். வேறு மீன் எதுவும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வஞ்சிரம் தான் இருக்குது. அதை கொஞ்சம் பெரிய பாக்ஸில் தான் யூஸ் பண்ணணும். பெரிய பாக்ஸ் இப்போதைக்கு இல்லை, அதனால் வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.